நண்பர் அண்ணாமலை எங்களை தொடர்ந்து தொலைபேசியில பேசுறப்ப சரி, அவரை நான் நேரடியாக சந்திக்கும் பொழுது சரி, நீங்கள் மீண்டும் என்டிஏவுக்கு வர வேண்டும் என்றுதான் என்னை வலியுறுத்தி வருகிறார். அவருக்கும் தெரியும். செங்கோட்டையன் சொல்கிறார், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அது மாதிரி நான் தான் உங்கள்கிட்ட பல முறை கிளிப்புள்ள மாதிரி சொன்னேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதான் சார் நான் சொல்றேன், எங்கள் நிலைப்பாட உறுதியாக இந்த தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு வெளியாகிவிடும். நண்பர் அண்ணாமலை எங்களை தொடர்ந்து தொலைபேசியில பேசுறப்ப சரி, அவரை நான் நேரடியாக சந்திக்கும் பொழுது சரி, நீங்கள் மீண்டும் என்டிஏவுக்கு வர வேண்டும் என்றுதான் என்னை வலியுறுத்தி வருகிறார். அதுதான் உண்மை. அதே நேரத்தில் நாங்கள் எந்த முடிவும் இன்னும் எடுக்கவில்லை. இன்னொன்னு சொல்றேன், அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுப்பதற்கோ, அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அது அவங்களுடைய கட்சியின் முடிவு. அதற்காக உடனடியாக அடுத்த நாள் டிடிவி முடிவு எடுக்கிறது யாரும் எதிர்பார்த்தா அது தவறு. நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் இந்த இயக்கம் அம்மாவின் கொள்கைகளை, லட்சியங்களை தாங்கி பிடிக்கின்ற இயக்கம். நாங்கள் எதற்காக கட்சி ஆரம்பிச்சோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எங்களது வாக்கு வங்கியும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கூட்டணியை உறுதியாக நாங்கள் செல்ல. இல்ல இல்ல இது அதுக்கு பதில் சொல்றேன். இவர் தான் டிவிகே டிவிகேங்கிறாரு. ஆனா டிவிகேல இருந்து இவருக்கு யாரு இவர்கிட்ட பேசுறதா தெரியலன்னு இப்ப நீங்களே கேள்வி கேட்கறீங்க. அவருக்கும் தெரியும். செங்கோட்டையன் சொல்கிறார், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அது மாதிரி நான் தான் உங்கள்கிட்ட பல முறை கிளிப்புள்ள மாதிரி சொன்னேன். நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இங்கே ஏற்கனவே கூட்டணி உள்ள கட்சிகளின் தலை தலைமை ஏற்கின்ற கட்சிகளும் கூட்டணியை உருவாக்க இருக்கின்ற தங்கள் தலைமையில் கூட்டணி வர வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகளும் எங்களோடு நீண்ட மாதங்களாக நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசுவது உண்மை. ஆனால் நாங்கள் இந்த முடிவு எடுக்கவில்லை. இல்ல, நாங்க யாருடைய அழைப்பையும் நிராகரிக்கவில்லை, யாருடைய ஏற்பையும் இன்னும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, எந்த முடிவும் செய்யவில்லை. நீங்களா ஒண்ணு தம்பி, நீங்களா ஒண்ணு போட்டா என்ன அணுகிறாங்க, நாங்க இன்னும் முடிவெடுக்கலைன்னா நீங்க அதை ஏத்துக்கலையான்னு கேட்டா அது உங்க விருப்பம், உங்க ஆசை அப்படி இருந்தா அது பொய்யா போக போகுது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்ற, இந்த முறை எப்படி அன்னைக்கு ஒரு கூட்டணியில ஆறு சீட்டு எட்டு சீட்டுன்னு போட்டீங்களா? பன்னீர்செல்வம் என்ன பண்ணாரு அன்னைக்கே உங்க உங்க முகத்துல கறி பூசிட்டார். யாரோ கொடுக்க, எனக்கு அந்த தகவல் கொடுத்த ஏஜென்சி யாருன்னு தெரியும், அது யார் சார்பா வந்துச்சு தெரியும். ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அந்த எதோ நோக்கத்தோட அந்த தகவல் அந்த வதந்திய தகவல் வெளியிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களால் எங்களை உறுதியாக அனுமானிக்க முடியாது. நாங்கள் முடிவெடுத்து உறுதியாக அறிவிப்போம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். இல்லைன்னா நீங்க எங்களை பின்னாடி இன்னொரு தொலைக்காட்சியில பேசுறாங்க, நாங்க ஏதோ ஹைப்ல வச்சுக்கணுங்கிறதா, ammk டெய்லி லைம் லைட்ல இருக்கணுங்கிறதா. நாங்க லைம் லைட்ல இருக்கணுங்கிற விரும்புறதெல்லாம் இல்ல. ஊடக நண்பர்கள் வர்றப்ப நாங்க மரியாதை கொடுத்து சந்திக்கிறோம். இப்ப இல்ல, பதினேழுல இருந்து. அதனால நாங்கள நீங்க என்ன லைம் லைட்ல வச்சுக்கிட்டு அவர் லைம் லைட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்கிறது வந்து எப்படி நியாயமாகும்? இது உண்மையே பெரிய ஹம்பக்கா இருக்கு நீங்க பேசுறதெல்லாம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.